மக்கள் செல்வன் என ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வரும் ஒரு நடிகராக வலம் வருவதான விஜய் சேதுபதி அவர்கள். இவரது நடிப்பில் கடந்த ஆண்டு வெளிவந்த மகாராஜா, விடுதலை இரண்டு ஆகிய இரண்டு திரைப்படங்களும் மாபெரும் அளவில் வெற்றியடைந்தது. இதில் மகாராஜா திரைப்படத்திற்கு உலகளவில் இருநூறு கோடிக்கு மேல் வசூல் செய்ததாக சொல்லப்படுகிறது. நடிப்பை தாண்டி தற்சமயம் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலும் தொகுப்பாளராக விஜய் சேதுபதி அவர்கள் கலந்துட்டு வர்றாரு. அதாவது பிக் பாஸ் சீசன் எயிட்டை நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் தொகுத்து வழங்கிய நிலையில் இப்ப பிக் பாஸ் சீசன் நைனையும் விஜய் சேதுபதி அவர்கள் தான் தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. ஆம், ஒவ்வொரு வாரத்தின் இறுதியிலும் போட்டியாளருடன் விஜய் சேதுபதி அவர்கள் கலந்துரையாடும் விதம் மக்களை கவர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் நடிகர் விஜய் சேதுபதி அவருடைய சொத்து மதிப்பு குறித்த தகவல் தாங்க இப்ப வெளியா இருக்குது. நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு திரைப்படத்தில் நடிப்பதற்காக பதினஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குவதாக சொல்லப்படுகிறது. இது மட்டுமின்றி இவர் பிக் பாஸ் நிகழ்ச்சியும் தொகுத்து வழங்கிட்டு வர்றாரு. பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்காக அறுபது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குவதாக சொல்லப்படுகிறது. அதன்படி நடிகர் விஜய் சேதுபதியுடைய மொத்த சொத்து மதிப்பு நூத்தி ஐம்பது கோடி இருக்கும் என தகவல் வெளியா இருக்குது. ஆனால் இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியலங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. இதுபோன்று சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்க Red Apple two point subscribe பண்ணுங்க.